Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா முருங்கைக்கீரை குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து இப்போ முருங்கைக்கீரை எடுத்துருக்கோம். முருங்கைக்கீரை வந்து நாங்கள் வந்து ஒரு கிண்ணம் எடுத்துருக்கோம். ஆனால் முருங்கைக்கீரை வந்து நம்ம கொஞ்சம் வதக்குனா கொஞ்சம் கம்மியாயிரும். அதனால் நாங்கள் வந்து ஒரு கிண்ணம் எடுத்துருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். இப்போ வந்து முருங்கைக்கீரை நல்லா காம்பெல்லாம் ஆஞ்சி வச்சுருக்கோம். 1-2 காம்பு இருக்கும், இருந்தால் பரவாயில்ல. இது பார்த்தீங்களா, அதெல்லாம் இருந்தால் பரவாயில்ல. ரொம்ப பெரிய காம்பெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முருங்கைக்கீரை வந்து நல்லா கழுவி எடுத்துடலாம். ஒரு 2 தண்ணி கழுவுனதுக்கு அப்புறம் நம்ம வந்து கூடையில் அந்த மாதிரி இது வடிகட்டி வச்சிடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிகிற வர. இப்போ கீரை நல்லா கழுவி நாங்கள் வந்து ஒரு கூடையில் வடிகட்டி வச்சுருக்கோம். தண்ணி நல்லா வடியிட்டோம். இப்போ வாங்க குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு பேன் வச்சுருக்கோம். இப்போ அந்த பேனில் நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போது நாங்கள் தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்க போகிறோம். நீங்கள் வந்து இந்த குழம்பு தேங்காய் எண்ணெயில் தாளித்தா தான் நல்லா டேஸ்ட்டு இருக்கும். அதுக்காக நாங்கள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
இன்னும் சூடான
இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் போட்டிருக்கோம். கொஞ்சம் பொடிசாக நறுக்கிருக்கோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு.
வதங்கிடுச்சு.
இப்போ நம்ம வந்து கழுவி வச்சிருக்கிற முருங்கையில போட்டுக்கலாம். இப்போ முருங்கையில போட்டதுக்கு அப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மேலேயும் கீழேயுமா நல்லா. தண்ணி எதுவுமே தெளிக்க வேண்டாம், தண்ணி ஊற்றவும் வேண்டாம். ஊற்றாமல் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும்.
அதுக்கப்புறம் தேங்காய், இதுக்கெல்லாம் மசாலா
இப்போ இந்த கீரை வந்து நல்லா வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து குழம்புக்கு ஊற்றுறதுக்கு நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து அரை முறி தேங்காய் எடுத்துருக்கோம். இது கூடவே நம்ம வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து காரத்துக்கு எதுவுமே போடுறதில்ல, அதனால் வந்து பச்சை மிளகா தான் போடுறோம். அதனால் பச்சை மிளகா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. உங்கள் காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு. இப்போ நாங்கள் வந்து ஒரு 7 பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ இது கூடவே நம்ம வந்து சின்ன ஜீரகம் போட்டுக்கலாம்.
நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும்.
இப்போ இது கூடவே வந்து நம்ம 5 சாம்பார் வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காய், சீரகம், சாம்பார் வெங்காயம் எல்லாம் வந்து ஒரு திருப்பி திருப்பி எடுத்தாச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பார்த்திங்களா, தேங்காய் நல்லா அரைஞ்சிருச்சு, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து கீரை வதங்கிருச்சான்னு வாங்க பார்க்கலாம்.
கொஞ்சோண்டு ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
கீரை பார்த்திங்களா கொஞ்சமாக ஆயிடுச்சு பாருங்க. எவ்வளோ கீரை போட்டோம் கம்மியாயிடுச்சு. இப்போ நீங்கள் குழம்பு எவ்வளோ வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். இப்போ கீரை நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் வந்து இப்போ இதில் ஊற்றிடலாம். இப்போ தேங்காயெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ நான் வந்து ஜாரெல்லாம் அலசி ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரெல்லாம் நான் பார்த்திங்கன்னா நல்லா அலசி தண்ணியெல்லாம் அலசி இதில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து கீரை நல்லா வேக விட்டுடலாம். ஏற்கனவே வதங்கினதுனால கொஞ்சம் சீக்கிரமாக கீரை வந்து வெந்துடும். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து உப்பு போடலை. இப்போ
போடணும்.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து கீரை நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ குழம்பெல்லாம் நல்லா கொதித்து கீரையெல்லாம் நல்லா வெந்து வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வேக விட்டுக்கோங்க கீரை. இப்போ வந்து இந்த முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நல்லது நம்மளுக்கு. பொதுவாகவே வந்து முருங்கைக்கீரை ரொம்ப நல்லது, இரும்பு சத்து நல்லா இருக்கும்.
அப்படியே அதை ஊற்றி சோற்றுல விரவி சாப்பிட வேண்டியதுதான்.
அப்புறம் வந்து இந்த குழம்பு வந்து அப்படியே சோறில் ஊற்றி சாப்பிட்டா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கூட நீங்கள் வந்து அப்பளம், மோர் மிளகா, மீன் பொரிச்சது, இல்லைன்னா நீங்கள் வந்து ஆம்லேட் கூட போட்டு சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் வந்து நாங்கள் மிக்சியிலலாம் போட்டு அடிக்கலாம் செய்யலை, டைரெக்டாக தான் போடுறோம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து போடணும் அப்படின்னு இல்லை, தேவையில்லை. நீங்கள் இப்படி கூட தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றிட்டு நல்லா ரெண்டு கொதி கொதிக்கிட்டோம். இப்போ வந்து
ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது.
தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விடணும்னு தேவையில்லை. இப்போ முருங்கைக்கீரை வந்து நீங்கள் டெய்லி கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா கூட வாரத்தில் 2 நாள் கூட நீங்கள் முருங்கைக்கீரை சாப்பிடலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து முருங்கைக்கீரை வந்து இந்த கஞ்சி தண்ணியில் தாளிப்போம்ல, அது போட்டிருக்கோம். அதேமாரி முருங்கைக்கீரை பொடி போட்டிருக்கோம். அதே மாதிரி முருங்கைக்கீரை பொரியல் கூட நாங்கள் எங்கள் சேனலில் நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் போய் பாருங்கள். இந்த முருங்கைக்கீரை பொடி வந்து நம்ம இட்லி தோசைக்கு, அதேமாதிரி சாப்பாடு நீங்கள் வந்து இந்த புளி சாதம்லாம் கிளறுவீங்கல்ல, அதே மாதிரி கூட கிளறி கூட நீங்கள் பசங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள்.
இப்போ பாருங்கள், தயிரெல்லாம் ஊற்றி ஒரு 2 கொதி கொதிக்க, ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளான வேலை, சிம்பிளாக குழம்பு. நீங்கள் டக்குன்னு வைக்கணுன்னா இந்த மாதிரி குழம்பு கூட நீங்கள் வைக்கலாம். ஒரு அவசரத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.